பட்சிகளை அவன் துண்டிக்கவில்லை அப்படின்னு போட்டிருக்கு. அவன் ஆராதனை வந்து ஃபெயிலியர் ஆயிட்டு. அப்ப சில காரியங்களை நம்ம கரெக்டா பண்ணணும். உடனே கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு பாருங்க. பறவைகள் அந்த உடலின் மேல் இறங்கின, ஆபிரகாம் அதை துரத்தினான். ஆமா, அக்கினி இறங்கி பட்சிக்கணும். ஆனா என்ன ஆகி போச்சு? எல்லாம் ஒரு மாதிரி ஆகி போச்சு. இப்ப ஆபிரகாமு பறவையை துரத்துற வேலையில இருக்கிறான். ஆராதிச்சு இந்த மாதிரி ஆயிருது பாருங்க. ஒழுங்கா ஆராதிக்கணும். முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு சிந்தையோடு ஆராதிக்கலைன்னா ஆமா, காக்கா துரத்துற மாதிரி ஆயிரும், பறவைகளை துரத்துற மாதிரி ஆயிரும். துரத்துறீங்களா? சிலாம் துரத்திட்டே இருக்கிறாங்க. அந்த சளியை நான் துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில், அதை அந்த மூச்சு மூட்டை நான் கட்டுகிறேன். ஒழுங்கா ஆராதிச்சிட்டீங்கன்னா எல்லாமே ஓடிரும். இல்லைன்னா நம்ம தான் இருந்து போற துரத்திக்கிட்டே இருக்கணும். ஆராதனை நேரத்துல தூங்கிடக்கூடாது. இவன் பட்சிகள் என்ன பண்ணல, துண்டிக்கல. கர்த்தர் சொல்றாரு பாருங்க. அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்துல பரதேசிகளாய் இருந்து அஸ்தரோத்தை அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்கள் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். ஆபிரகாமே, உன் ஆராதனை ஃபெயிலியர் ஆகி போச்சு. உன் சந்ததி 400 வருஷம் அடிமை ஆயிருவாங்க. நிச்சயமா நீ இதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய ஆராதனை கரெக்டா இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திற்கும் அது தொடர்பு இருக்கிறது. பெற்றோரின் நம்பிக்கை விசுவாசம் சரியானதா இருக்கும்போது பிள்ளைகளின் ஆசீர்வாதம் நன்றா இருக்கும். ஆமென். நம்முடைய நம்பிக்கை விசுவாசம் தவறானதா இருக்கும்போது அது எங்க வர பாதிக்குது? தீமோத்தேட்ட பவுல் சொல்கிறாரு, அப்ப உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் இதுக்கு முன்னால எங்க இருந்துச்சு? உங்க அம்மாட்ட இருந்துச்சு. உங்க அம்மாக்கு யார்ட்டேருந்து வந்துச்சு அப்படின்னா யார்ட்டேருந்து வந்துச்சு? பாட்டிட்டேருந்து வந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க? டாக்டர் கூப்பிட்டு, இந்த சுகர் உங்க அம்மாட்ட இருந்துச்சு, இந்த ப்ரெஷர் உங்க அப்பாட்ட இருந்துச்சு, அவருக்கு அவங்க அப்பாட்டேருந்து வந்துச்சு. புரியுதா? விசுவாசம் வருதா வேற எதுவும் வருதா? 400 வருஷம் அடிமையா இருப்பார்கள் என்று நீ நிச்சயமாய் அறிய கடவாய். அப்புறம் என்ன போட்டிருக்கு? நான் என்ன பண்ணுவேன்? இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் மீட்டு கொண்டு வந்துருவேன் ஆபிரகாமே. ஆனால் இங்க ஒரு பிரச்சனை வந்துட்டு உன் சந்ததிக்கு. ஆனா பாருங்க, 400 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் இது தெரியாம கஷ்டப்படுறாங்க. இவங்க கஷ்டப்பட காரணம் என்ன? ஆபிரகாம் தாத்தா பார்த்த வேலை. இன்னைக்கு சில பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, அப்பா அம்மா பார்க்கிற வேலை. புரியுதா உங்களுக்கு? நம்ம பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும்.
Yeah.